அனைவருக்கும் வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே பன்னிரெண்டாவது புகழ் பாட உள்ளேன். தந்த தானன தானன தந்த தானன தானன தந்த தானன தானன தனதான. உந்து பாசமும் நேசமும் அன்றுளாடிட கூடிடும் ஒன்று பேசிய வேசையர் அலைமோத உண்டு போகமும் மோகமும் மென்ற வாவினிலோருற ஒன்று காணவும் நாணவும் உயிர் மேவு. முந்து மோ முந்து சோக வீசாலமும் நின்றுலாவிட வேமனும் முந்து சோக வீசாலமும் நின்றுலாவிட வேமனும் முன்ப நீதிகள் மேலிட அழியாமும் முன்பு மாபதி தேறிய பண்டு மாமொழி கூறிய முந்தைய நினதாதரவு எனில் தாராய். மந்த மாருத மோயழ சிந்து பாடிய வேடுவ வஞ்சி மானுட நாரிடும் மணவாளா. மன்றுளாடிய பேரொடு விந்து மாசுண மாமழு வந்து சூடிய காரணர் புதல்வோனே. கந்த தேவ கூகாவரு என்று தேவரேலாமடி கண்டுமே தொழ சூர்குடி தனிலோடி. கண்டமாகள மோடடு மன்று சீரலை வாயினில் கஞ்சனார் சுரரோடுள பெருமாளே. கண்டமாகள மோடடு அன்று சீரலை வாயினில் கஞ்சனார் சுரரோடுள பெருமாளே. முருகா.